Raj web news நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் குமரேசன். என் கடை பேர் Kovai Thilak service centre, but wet grinder Kovai Thilak enterprises கடை பேர். எனக்கு நேட்டிவ் வந்து என்னோட நேட்டிவ் வந்து திருநெல்வேலி, நெல்லை மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்துலேருந்து நாங்கள் வந்தோம். ஆரம்பத்தில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வியாபாரத்தை வந்து ஒவ்வொரு கடைகளுக்காக போய் நாங்கள் எங்களோட ஸ்பேர்ஸ் எல்லாம் உதிரி பாகங்கள்லாம் முதல்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாவது ஃபர்தராக வந்து இது அப்படியே கிரைண்டர் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டர் Chennai யிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எடுத்து வந்து நாங்கள் கொடுத்துட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக அந்த வியாபாரம் நாங்கள் பண்ணுறோம். எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாமே எங்களோட எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எங்கள் கிரைண்டர் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க கஸ்டமர் எந்த அளவுக்கு நம்பிக்கை எங்கள் மேலே வச்சுருக்காங்களோ அதே மாதிரி 10 மடங்கு நம்பிக்கையோடு அங்கே பொருட்களை நாங்கள் நல்ல பொருளாக வாங்கி அவங்களுக்கு தரோம். எங்கள் கஸ்டமர் வந்து இது கிட்டத்தட்ட 25 வருஷமாக எங்கள் மேலே நம்ம எங்கள் பொருள் தரமான பொருளாக இருக்கனால தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த அளவுக்கு எங்களை வளர்த்துருக்காங்க. நாங்கள் சின்ன லெவல்லேருந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா நிறைய ஏகப்பட்ட கஸ்டமர் எங்களுக்கு வந்து லாங்கிலேருந்துலாம் வந்து, அதாவது கிட்டத்தட்ட செங்கல்பட்டு வரைக்கும் எங்கள் கடையை தேடி வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லூர் வரையிலும், ஆந்திரா வரையிலும் கஸ்டமர் இருக்காங்க எங்களுக்கு. ஒன்ஸ் எங்ககிட்ட ஒரு வாட்டி கிரைண்டர் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து எங்களை மறக்கவே மாட்டாங்க லைஃப்பில். அந்த அளவுக்கு எங்கள் குவாலிட்டி, எங்களுக்கு கஸ்டமர் எந்த அளவுக்கு விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு குவாலிட்டி நாங்கள் கொடுத்துருவோம். கொடுத்து விலையும் கம்மியாக கொடுக்கறனால எங்களுக்கு வந்து கஸ்டமர் மத்தியில் கோவை திலக் அப்படின்னாலே எங்களுக்கு ஒரு நல்ல நேம் அவங்ககிட்ட வந்து நல்லா ரீச் ஆகிருக்கும்.
இது வந்து இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர். இதை இப்போ ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோ அரிசி, ஈர அரிசி அரைக்கலாம். உளுந்து அரிசியும் சேர்த்து அரைக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 1 கிலோ அரிசி அரைக்கும் அது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து அரிசியும் சேர்த்து அரைச்சின்னா இட்லி சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக அரிசி இறங்கும், நல்ல ஸ்பீடாக இறங்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 60 கிலோ அரிசி அரைக்கலாம். உங்களுக்கு வந்து கரண்ட்டு நல்லா சேவ் ஆகும். ஒரு மணி நேரம் ஓடிச்சுன்னா ஒரு யூனிட் தான் கரண்ட் செலவாகும். அதுக்கு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் கிரைண்டரில் இது பெஸ்ட் மாடல், நல்லாயிருக்கும். இது பேரிங்லாம் கிடையாது, ஃபுல்லாக புஷ் டைப் தான். ரொம்ப ஈஸி மாடல் இது.
திலக் கோவை திலக் நிறுவனத்தின் புதிய கண்டுபிடிப்பு இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் புதுசாக அறிமுகப்படுத்திருக்கிறோம். இதில் வந்து 5 கிலோ அரிசி போட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் அந்த மிஷின் வந்து அரைச்சி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள் டெமோவை. ஓகே, சுறுசுறுப்பாக போடியா. ஓகே, அரிசியை ஃபுல்லாகவே கொட்டலாம். நீங்கள் ஸ்பீடாகவே கொட்டலாம். நீங்கள் ஃபுல்லாக ஸ்பீடாக கொட்டலாம். அது கரண்டி வச்சு ஃபுல்லாக ஸ்பீடாகவே கொட்டிடலாம். ஓகே, ரைட், கொட்டியாச்சு. அடுத்து தண்ணி மோட்ரு, இது கூட ஒரு தண்ணி மோட்ரு ஒன்று அட்டாச்மெண்ட் பண்ணுவோம். ஃப்ரீயாகவே வரும் தண்ணி மோட்ரு. மிஷினு கூட ஃப்ரீயாக தண்ணி மோட்ரு ஒன்று வரும். இப்போ தண்ணி வெளியில் வருது பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணிலாம் வெளியே வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் மிஷின் ஆன் பண்ணணும். தண்ணி மோட்டர் ஆன் பண்ணியா? இப்போ தண்ணி மோட்டர் ஆன் பண்ணுறோம் பாருங்கள்.
தண்ணி மோட்டர்
தண்ணி மோட்டர் ஆன் பண்ணுங்க பாருங்க.
தண்ணி மோட்டர் வரல, தண்ணி மோட்டர் தண்ணி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இதுக்கு வர்ற தண்ணி மோட்டர், இதோட ஃப்ரீயாக அட்டாச்சாக வர்றது. இந்த மோட்டர் வந்து இந்த மிஷினுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுத்துக்கும் உங்களுக்கு. நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோ வரைக்கும் அரிசி அரைக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அந்த மிஷின் ஓடிச்சுன்னா ஒரு யூனிட் தான் கரண்ட் செலவாகும். வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் அரைக்கலாம். இதுக்காக தனியாக கரண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ரொம்ப ஈஸியாக அரைச்சி கொடுத்துரும். தண்ணி ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும், வேலை சீக்கிரம் முடியும். நீங்கள் ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை அது ஒரு மணி நேரத்தில் முடிச்சு கொடுத்துரும். இப்போ இது க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. எப்படின்னா நீங்களே கழட்டி பண்ணிக்கலாம். நாங்கள் கழட்டுறோம் பாருங்க, எப்படி ஈஸியாக கழட்டி எப்படி சுத்தம் பண்ணலாம். இதுக்குள்ள ஒரு பால்ஸ் ஒன்று வரும், அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் எல்லாம் சொல்லுவேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. ஓகே, கழட்டுங்கப்பா. ஒரு 13 14 ஸ்பேனர் ஒன்று வச்சிருந்தா போதும். நீங்கள் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இதை உள்ள பேரிங்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே புஷ் தான், கன்மெட்டல் புஷ் தான். அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக கழட்டி எடுக்கலாம். நீங்கள் இப்போ கழட்டி வச்சு நட்டா இப்போ எப்படி பிடிச்சி எடுத்தீங்கன்னா வந்துடும். எடுங்க. அது உள்ள ஒரு பால்ஸ் உண்டு, வேற வேற பால்ஸ் ஒன்று எடுத்தோம். இப்போ எடுத்துட்டீங்கன்னா இதில் மாவெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பைப் மாட்டே அந்த வாட்டர் மோட்டார் கொடுக்குறோம் இல்லையா, அதை வச்சு நீங்கள் இந்த மாவெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் உள்ள மாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்து க்ளீன் ஆகி வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் டைட் பண்ணுறது. மாவு நைஸாக வர்றது, திரு திருன்னு வர்றது தான் டைட் பண்ணுவோம். பால்ஸ் வாங்க இந்த இதுக்குள்ள இதாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இந்த பால்ஸ் இதுதான் மெயின். இதுதான் நம்ம மாவு டைட் பண்ணுறதுக்கு இது மெயினாக யூஸ் ஆகும். இந்த பால்ஸ் தான். இந்த பால்ஸை பத்திரமா வைக்கணும். நீ கழட்டும் போது மாவுக்குள்ள விழுந்துரும், கவனமாக பார்த்துங்க, இது மிஸ் ஆகிடக்கூடாது. இந்த பால்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், சரியா? இதை போட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிங்க. ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போது உள்ளே போட்டு டைட் பண்ணிக்கிங்க. டைட் பண்ணிட்டு அந்த மிஷினில் போட்டு மாட்டிட வேண்டியதுதான்.
ரெண்டு
என்னையா?
ரெண்டு பவுச்சுன்னு வந்துடும்.
ஆமாம், இதை இப்படியே போடுங்க. ரொம்ப மூடி கவுத்துனா பால்ஸ் வெளியே விழுந்துரும். ஓகே, அதுக்கு அங்கே இப்படி. இப்போ பாருங்க, அந்த மோட்டரை வச்சு பைப்பை திறந்தீங்கன்னா தண்ணி வரும். அதையும் நீ க்ளீன் பண்ணிக்கலாம். மாவை எடுத்துட்டு இதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வேற ஒரு பக்கெட் வச்சு அதில் க்ளீன் பண்ணுங்க. அது கூட க்ளீன் பண்ணால் மாவு ரொம்ப தண்ணியாயிடும், பார்த்துங்க. ஓகே, அவ்வளோதான்.
இது காய்கறி கட் பண்ணுற மிஷின். இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ 60 கிலோ காய் கட் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு சிப்ஸு மாதிரி போடணும்னா போட்டுக்கலாம், வெஜிடபிள் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறதுக்கு, மற்றபடி கூட்டு பொரியலுக்கு, ஹோட்டலுக்கு, கல்யாண மண்டபம், கேட்ரிங்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
இது வந்து கல்யாண மண்டபம், ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய நிறைய காய்கறி, ஒன்லி காய்கறிகள் கட் பண்ணுற மிஷின். எல்லாம் எத்தனை காய் இருக்கோ எல்லா காயும் கட் பண்ணலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூட்டை காய்கறிகள் கட் பண்ணலாம். இதில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை வந்து. நீங்கள் ஆளை வச்சு வேலை வாங்குறதோட இது வந்து ரொம்ப குயிக்காக வேலை முடியும் சீக்கிரமாக. என்ன விதமான டிசைன்லாம் வேணால் கட் பண்ணலாம். அத்தனை விதமான பிளேடு இருக்கு. ஒரு 7 வகை பிளேடு இருக்குது இதில். நீங்கள் ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு பிளேடு மாட்டிக்கலாம். கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி வேலை சீக்கிரம் முடியும் இந்த மிஷினில் பண்ணிங்கன்னா. வெஜிடபிள் கட்டர்ஸ்.
இது வந்து கோழி முடி எடுக்கிறது, கோழி ட்ரெஸ்ஸிங், சிக்கன் ட்ரெஸ்ஸிங் மிஷின் இது. இது 5 கோழி போட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் 5 கோழியும் இந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணி ரெடி ஆகிடும். அது அந்த மிஷின்.
இது வந்து wet grinder, 10 litre wet கிரைண்டருங்க. ஃபுல்லாகவே பிளாக் ஸ்டோன் யூஸ் பண்ணுறோம். காப்பர் காயில் மோட்டர் யூஸ் பண்ணுறோம். 10 லிட்டர் கிரைண்டருக்கு 1.5 HP motor போடுறோம். நல்ல ஹெவியாக லோடு போட்டு நீங்கள் அரைக்கலாம் அந்த கிரைண்டரில். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் பெல்ட்லாம் எல்லாம் கம்பெனி பெல்ட் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டியும் இந்த ட்ரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உயரமான ட்ரம் போட்டு உளுந்தெல்லாம் நிறையா போட்டு அரைக்கிற மாதிரி எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். நல்ல ஹெவியான ஐட்டம் அந்த கிரைண்டர்ஸ் வந்து ரொம்ப நல்ல லைஃப் வரும். ஓகே, இது வந்து டில்ட்டிங் வெட் கிரைண்டர் இது பேர். அப்படி சாட்சி மாவு எடுத்துக்கலாம். லேடிஸ் கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். கமர்ஷியல் வெட் கிரைண்டர் டில்ட்டிங் நம்ம ஆர்டினரி வெட் கிரைண்டரோட நல்லா ஃபாஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணோம். எது போட்டாலும் சட்னி அரைச்சிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம், எது வேணாலும் அரைச்சிக்கலாம். அந்த கிரைண்டரில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரெண்டு ஸ்டோன் வரும் அந்த கிரைண்டரில். எல்லாமே ஃபுல் எஸ்எஸ்ல வரும். எல்லாமே 304 கிரேட் எஸ்எஸ்ல வரும். 1 HP copper coil motor இந்த கிரைண்டருக்கு யூஸ் பண்ணுறோம் நாங்கள். ஸ்டீல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஸ்டீல், நல்ல நல்ல லாங் லைஃப் வரும் இந்த கிரைண்டர் வந்து. கஸ்டமருக்கு வேலை சீக்கிரம் முடியும். ஆர்டினரி கிரைண்டரோட அந்த டில்ட்டிங் கிரைண்டர் வந்து வேலை குயிக்க முடியும். அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் லேடிஸ் ஹேண்டில் பண்ணலாம். ஜென்ஸ் தான் வந்து ஹேண்டில் பண்ண கிடையாது. கல்லை தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த கிரைண்டர் பொறுத்த வரைக்கும். நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்ட்டு கம்மியாக இருக்கும், கரண்ட்டுக்கு பில் கம்மியாகும் அந்த கிரைண்டர் யூஸ் பண்ணிங்கன்னா. எங்ககிட்ட வந்து ஒன்லி கிரைண்டர் அரை லிட்டர்லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் எங்ககிட்ட எப்போவுமே ஆல்ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தனை கிரைண்டரும் இருக்கும். நாங்கள் ஒன்லி கிரைண்டர் மட்டும்தான் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணுறோம். எல்லா மாடலான கிரைண்டரும் எங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் வந்து குவாலிட்டி வைஸ் நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. 3000 ரூபாயிலேருந்து 12,000, 20,000, 50,000 வரைக்கும் எங்ககிட்ட கிரைண்டர் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தேவை, எந்த மாதிரி ரேட்டில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், எந்த மாதிரி குவாலிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகை ஸ்டோன் யூஸ் பண்ணுறோம் கிரைண்டரில். வீட்டுக்கு தேவையானது, வீட்டு குவாலிட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி குவாலிட்டியான வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட வந்து கிரைண்டருக்குரிய அசசரிஸ் எல்லாமே கிடைக்கும். Grinder spare parts, grinder belt முதல் கொண்டு கிரைண்டரில் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குதோ அத்தனையும் எங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஃபால்ட்டுனா கொண்டு வந்தீங்கன்னா இமிடியேட்டாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உடனே எடுத்துன்னு போயிடலாம். கிரைண்டர் சர்வீஸ்னு கொண்டு வந்தீங்கன்னா அங்கே வச்சுட்டு போக வேண்டாம். உடனடியாக வெயிட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஃபால்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கிரைண்டருக்குரிய A to Z எல்லா ஐட்டமும் எங்கிட்ட கிடைக்கும். எப்போனாலும் சண்டே மட்டும் எங்கள் கடையில், மற்ற நாள் காலையில் 9:30லேருந்து நைட் 9 மணி வரைக்கும் எங்கள் கடை இருக்கும். ஒன்லி கிரைண்டர் ஸ்பேர் எந்த ஃபால்ட்னாலும் கொண்டு வாங்க, உடனடியாக ரெடி பண்ணி தருவோம் நாங்கள்.
எங்ககிட்ட இந்த ஹோட்டல் கிரைண்டர்ஸ் எல்லாம் பெரிய கமர்ஷியல் கிரைண்டர்ஸ் எல்லாமே நல்ல தரமான காப்பர் மோட்டர் போட்டு நாங்கள் தயார் பண்ணி தரோம். இப்போ மெட்ராஸ் சிட்டியில் மாவு கடை பார்த்தீங்கன்னா ஒரு 80% மாவு கடை எங்களோட கிரைண்டர் தான். சின்ன லெவலில் ஆரம்பித்து பெரிய லெவல் வரைக்கும் ரொம்ப ராசியான, அதாவது எங்ககிட்ட கிரைண்டர் வாங்கிட்டு போனால் பல நிறையா கிளைகள் திறந்து நல்லா டெவலப் ஆனால் நிறைய பேர் இருக்காங்க Chennai யில். மாவு கடைக்காரங்க, இந்த மாவு வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஹோட்டல்ஸாக மாதிரி நம்மளோட சென்டிமெண்ட் நம்மக்கிட்ட வாங்கினா நல்ல க்ரோத் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. சென்டிமெண்ட்டில் வாங்குறோம் எல்லாமே சொன்ன மாதிரி காப்பர்னா காப்பர் தான் போட்டு தருவோம். எல்லாமே குவாலிட்டியான கிரைண்டர்ஸ் தான். கமர்ஷியல் ஹோட்டல் கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 100% காப்பர் மோட்டர், அலுமினியம் மோட்டர் போட்டு காப்பர் அந்த மாதிரி வேலையே கிடையாது நம்மகிட்ட. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் போட்டு நல்லா தரமாக பண்ணித்தரோம். கல்யாண மண்டபங்கள், ஹோட்டல்ஸு, பெரிய பெரிய கேட்ரிங்ஸு, இந்த அம்மா உணவகங்களோட நிறைய நம்மக்கிட்ட வந்து நிறையா கிரைண்டர்ஸ் வாங்கி நிறையா நல்லா அவங்க யூஸ் பண்ணுறாங்க அந்த கிரைண்டர்ஸை.
இது வந்து இன்ஸ்டன்ட் கிரைண்டர். இது பேர் வந்து ஐயா இன்ஸ்டன்ட் விட் கிரைண்டர். இதில் வந்து அட் டைமில் நீங்கள் வந்து 5 கிலோ அரிசி போடலாம். அரிசி ஊற வச்சு இட்லி அரைக்கிற மாதிரி 5 கிலோ அரிசி போட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் அரிசி கொடுத்துரும். இது கூட நாங்கள் தண்ணி மோட்டர் ஒன்று ஃப்ரீயாக தரோம். எடுத்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுத்துக்கும். பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மோட்டர் தண்ணிக்குள்ளே போட்டு ஃப்ளக்கில் சொருகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுத்துக்கும். 5 கிலோ அரிசி போட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் அரைச்சி கொடுத்துரும். ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு 60 கிலோலேருந்து 70 கிலோ அரிசி நீங்கள் அரைக்கலாம். இதில் கரண்ட் பில் இப்போ அந்த மிஷின் வாங்கினீங்கன்னா நீங்கள் கரண்ட் பில்லே மிஷினோட அமௌண்ட்டை நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோ ஒர்த்தபுளான மிஷின் இந்த மிஷின் வந்து. இட்லி மாவு தோசை மாவு ரெண்டுமே அரைக்கலாம். நல்லாயிருக்கும். இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுலாம் நாங்கள் பேரிங் யூஸ் பண்ணுறது கிடையாது, ஒன்லி கன்மெட்டல் புதுசு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி அரைச்சி வர்றது ஒரே டைமில் அரைச்சிடும். 2 வாட்டி 3 வாட்டி போடுற அவசியமே கிடையாது. எங்கள் மிஷினில் 5 கிலோ அரிசி உள்ளே போட்டிங்கன்னா தண்ணி ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அரைச்சி கிலோ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நைஸ் வேணுமா, திரு திரு வேணுமா, இட்லிக்கு வேணுமா, தோசைக்கு வேணுமா, இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். நைஸாக வேணும்னா டைட் வைக்கணும், திரு திருன்னு கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அரைச்சி கொடுத்துரும். பக்கத்தில் ஆள் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அதில் சாதா கிரைண்டரில் ஒரு நாள் அரைக்கிற கிரைண்டர் அரிசியே இதில் ஒரு மணி நேரத்தில் அரிசி கொடுத்துரும்.
இன்ஸ்டன்ட் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியாக மாவு அரைக்கிறதுன்ட்டு இப்போ நல்ல ஃபேமஸ், எல்லாருமே அதான் லைக் பண்ணுறாங்க. அது நாங்கள் வந்து சொந்தமாக அதை ரெடி பண்ணுறோம். இன்ஸ்டன்ட் ஐயா இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறவங்களுக்கு எல்லாருமே. அது வந்து ரொம்ப சீக்கிரமாக மாவு அரைச்சிரும், மற்ற மிஷின் மாதிரி இல்லை. ரேட்டும் விலையும் கம்மி, அது நல்ல தரமாகவும் இருக்கிறதுனால நல்லா லைக் பண்ணி வாங்குறாங்க. இந்த கடை இந்த அளவுக்கு எங்களை வளர்ச்சிக்கு காரணம் என்னோட தொழிலாளர்களும் என்னோட கஸ்டமர்ஸ், என்னோட வாடிக்கையாளர் எல்லாரும் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். மேலும் மேலும் அவங்க ஒத்துழைப்பு எங்களுக்கு நிறைய கிடைக்கணும், இன்னும் மேலும் வளரணும். நாங்கள் இந்த
இந்த கடை எந்த இடத்துல இருக்குங்களா?
இந்த கடை வந்து நீங்கள் கோவை திலக் என்டர்பிரைசஸ் என்னோட கடை வந்து இப்போ Chennai யில் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ், வடபழனிலேருந்து 3 கிலோமீட்டர்ஸ், Virugambakkam ங்கிற இடத்துல இருக்குது. வடபழனிக்கும் கோயம்பேட்டுக்கும் பக்கத்தில், ரெண்டுமே பக்கத்தில் தான். Porur near Arcot road, Arcot ரோட்டில் Virugambakkam த்தில் வேம்புலியம்மன் கோவில் பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக வேம்புலியம்மன் கோவில்னு கேட்டால் அந்த ஆர்காட் ரோட்டில் மெயினான சிக்னல் அது. நேஷ்னல் சினிமாஸ் அது பக்கத்தில் நியர்பை, அது பக்கத்தில் நம்ம கடை அமைஞ்சிருக்குது. என்னோட பிரதர் தம்பி அவர், என்னோட தம்பி கண்ணன், பேர் கண்ணன். அவர் கிட்டத்தட்ட 25 வருஷமாக ரெண்டு பேரும் ஒற்றுமையாக அந்த தொழிலை பண்ணுறோம். எனக்கு ரொம்ப ஒரு வலதுக்கு அவர் வந்து எனக்கு இந்த அளவுக்கு அவர் பக்கபலமாக இருக்கிறனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழிலை வந்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கோம். பிரதர் வந்து ரொம்ப, அதாவது எனக்கு வந்து அவர் தான் அந்த பிஸ்னஸை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த அளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம்.
அவரோட ஒத்துழைப்பு நிறைய நிறைய அவரோட உழைப்பு இதில் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பளித்த ராஜ் WEB NEWS நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம ராஜ் WEB NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.